Ramayanam. இதுவரைக்கும் தசகிரீவன் தன்னோட ஒவ்வொரு தலையா வெட்டி யாக அக்னியில போட்டுக்கிட்டே இருந்தான். தன்னோட பத்தாவது தலையை அவன் வெட்ட போகும்போது அங்க பிரம்மா தேவர்களோட தசகிரீவனுக்கு காட்சி தர்றார். இது வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். இனி என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். பிரம்மா தசகிரீவன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். உங்கள் மூவரின் தவத்தால மகிழ்ந்தேன், உங்களுக்கு என்ன வர வேண்டும் கேளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட தசகிரீவன் மிகவும் மகிழ்ந்து பேச ஆரம்பிக்கிறான். பிறக்கும் அனைத்து உயிர்களுக்கும் மரணத்தை கண்டால் மட்டுமே பயம். அதனால எப்பொழுதும் மரணம் இல்லாத வாழ்வு வேண்டும், எனக்கு மரணமே வரக்கூடாது அப்படின்னு கேட்டான். இதை கேட்ட பிரம்மா, மனிதனாக பிறக்கும் அனைவரும் ஒரு நாள் உடலை விட்டே தீரணும், வரங்களால் மரணத்தின் காலத்தை மட்டுமே தள்ளி போட முடியும், அதனால் வேறு ஏதாவது கேள் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட ராவணன், சிறு பிராணிகளின் மீது எனக்கு பயமும் இல்லை கவலையும் இல்லை, மனிதர்கள் எனக்கு அற்ப பதருக்கு சமமானவர்கள், அவர்களை போன்ற மற்ற பிராணிகளிடமும் எனக்கு பயமில்லை, அதனால் சுபர்ணர்கள், நாகர்கள், யட்சர்கள், தைத்தியர்கள், தேவர்கள், தேவதைகள், எனது குலத்தை சார்ந்த ராட்சசர்கள், இவர்கள் யாராலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது அப்படின்னு கேட்டுக்கொண்டான். பிரம்மாவும் அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு வரமளித்தார். இதை தவிர ராவணனின் தவத்தால் மகிழ்ந்த பிரம்மா தாமாகவே முன்வந்து இரண்டு வரங்கள் அளிக்கிறாரு. நீ தவம் செய்யும் போது அக்னியில் போட்ட உனது ஒன்பது தலைகளும் உனக்கு வந்து சேரும், மேலும் விரும்பியபடி உருவம் எடுத்துக்கொள்ளும் சக்தியையும் நீ பெறுவாய் அப்படின்னு இரண்டு வரங்களை தசகிரீவனுக்கு கொடுத்து மகிழ்ச்சியோடு இரு அப்படின்னு வாழ்த்துறாரு. இழந்த தனது ஒன்பது தலைகளையும் எளிதில் பெற முடியாத மற்ற வரங்களையும் பெற்றதால ராவணன் மகிழ்ந்தான். பிரம்மா விபீஷ்ணன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். விபீஷ்ணா, நீ தர்மத்தின் வழி நிற்பவன். இத்தனை காலம் செய்த தவத்தினால் நீ உடல் வலிமை கூடியவனாக ஆகிவிட்டாய். உனது தவத்தால நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு விபீஷ்ணன் பிரம்மாவை வணங்கியபடி, உங்களது தரிசனத்தால நான் மிகவும் பாக்கியம் அடைந்தேன். எப்படிப்பட்ட கடுமையான ஆபத்து வந்தாலும் என் மனம் புத்தி தர்மத்தை விட்டு விலகக்கூடாது. நான் இதுவரை கற்றுக்கொள்ளாத பிரம்மாஸ்திரம் எனக்கு கிடைக்கணும். என் மனம் செல்லும் இடமெல்லாம் தர்மம் நிலவனும். அந்த பகுதியில உள்ளவர்கள் தர்மத்துல ஈடுபட்டு திகழ வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டா. இதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த பிரம்மா, ராட்சச குலத்தில் பிறந்தும் உன் புத்தி அதர்மத்தின் பக்கம் செல்லவே இல்லை. உனது நல்ல குணம் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. உன் விருப்பப்படியே ஆகட்டும், உனக்கு அமரத்துவம் தர்றேன் அப்படின்னு தாமாக முன் வந்து ஒரு வரம் அளிக்கிறார். பிரம்மா கும்பகர்ணன் பக்கம் திரும்புறார். உடனே தேவர்கள் பிரம்மாவிடம் வந்து, கும்பகர்ணனுக்கு வரம் எதுவும் தராதீங்க, அவன் மிகவும் துஷ்டன். இவன் இப்போதே மூ உலகையும் துன்புறுத்தி வர்றான். ஒரே நேரத்துல நந்தவனத்தில் பூஜை செய்து கொண்டிருந்த பத்து ரிஷிகள் மற்றும் கணக்கில்லாத மனிதர்களை இவன் விழுங்கிட்டான். யாகம் மற்றும் பூஜைகள் யார் செய்து கொண்டிருந்தாலும் அவங்கள துன்புறுத்தி தின்று விடுறான். எந்த விதமான வரமோ பலமோ உதவியோ இல்லாமலேயே இவன் இப்படி செய்து வர்றான். வரமும் கிடைச்சிட்டா மூ உலகையும் இவன் துன்புறுத்தி அழிச்சிருவான். பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்கும் பழக்கமோ அவர்களை வணங்கும் வழக்கமோ இவனுக்கு கிடையாது. உலக நன்மைக்காக இவனை சற்று அடக்கி வையுங்கள். இவன் இத்தனை காலம் செய்த தவத்திற்கு வரம் தருவதாக இருந்தால் இவன் செயல்படாமல் இருப்பது போல ஏதாவது வரத்தை கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டாங்க. பிரம்மா தன் அருகில் இருக்கும் சரஸ்வதியை பார்க்கிறாரு. பிரம்மாவின் சிந்தனையை புரிந்து கொண்ட சரஸ்வதி தேவி, என்னால செய்ய முடிந்ததை செய்யறேன் அப்படின்னு சொல்றாங்க. பிரம்மா சரஸ்வதியிடம், நீ ராட்சசனான கும்பகர்ணனோட வாக்குல போய் சிறிது நேரம் இருந்து தேவர்களுக்கு உதவி செய் அப்படின்னு சொல்றாரு. சரஸ்வதி தேவியும் சம்மதம் தெரிவித்து தன் காரியத்தை தொடங்குறாங்க. பிரம்மா கும்பகர்ணங்கிட்ட என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. இந்திரனை போல சுகவாசியா வாழ ஆசைப்பட்ட கும்பகர்ணன் இந்திரனின் ஆசனம் வேண்டும் என்று கேட்பதற்கு இந்திராசனா வேண்டும் அப்படின்னு கேட்க வாயை திறந்தான். சரஸ்வதி கும்பகர்ணனோட வாக்குல இருந்து அவனது வாக்கு குளறும்படி செய்றா. இதனால இந்திராசனா என்று கேட்பதற்கு பதிலாக நித்ராசனா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டான் கும்பகர்ணன். அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு பிரம்மா. உடனே கும்பகர்ணன் சுய நினைவுக்கு வந்தவனா யோசிச்சா, என் வாயிலிருந்து எதனால இப்படி ஒரு சொல் வெளிவந்தது? பிரம்மா கொடுத்த வரத்தினால ஆயுள் முழுவதும் தூங்கிக் கொண்டே இருப்போமோ? பின்பு எப்படி சுகமாக வாழ்வது அப்படின்னு சிந்தனை செய்தவனாக பிரம்மாவிடம் பேச ஆரம்பிக்கிறான். ஆயுள் முழுவதும் தூங்கிக் கொண்டே இருந்தால் நான் எப்படி உணவு உண்பது, வேறு காரியங்களை எப்படி செய்வது? ஆகையால் வரத்தை மாற்றிக் கொடுங்கள் அப்படின்னு முறையிடுறான். பிரம்மா இதனை கேட்டு கும்பகர்ணன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். நீ இத்தனை ஆண்டு காலம் செய்த கடுமையான தவத்தின் பலனாக வரத்தை நீ ஏ கேட்டு பெற்றுவிட்டாய். உனது தவத்திற்கான பலனை கொடுத்தாகிவிட்டது. உனக்கு கொடுத்த வரத்தை இனி மாற்ற முடியாது. நீ கேட்டுக்கொண்டதால இனி உனது வாழ்நாள் முழுவதும் வருடத்துல ஆறு மாதம் தூங்கிக் கொண்டே இருப்ப. அதன் பிறகு ஆறு மாதம் விழித்திருந்து உனது காரியங்களை செய்து கொள்வாய் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து மறைந்தார். என் சகோதரர்கள் நல்ல வரங்கள் பெற்று சுகவாசிகளா இருப்பாங்க. தேவர்கள் தான் ஏதோ சதி செய்து என்னை மோகத்துல ஆழ்த்தி என்னை இப்படி வீழ்த்தி விட்டார்கள் அப்படின்னு உணர்றான். இனி மீண்டும் தவம் செய்து தன் வரங்களை பெறணும். ஆனா இனி பெற்ற வரத்தினால் தூங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். தூங்கினால் எப்படி தவம் செய்ய முடியும் அப்படின்னு யோசித்த கும்பகர்ணன் வேறு வழி இல்லாம ராவணனுடனும் விபீஷணனுடனும் அங்கிருந்து கிளம்புறான். மூவரும் ஸ்லோஸ்மாதக வனம் என்ற இடத்திற்கு சென்று சுகமாக வசிக்கிறாங்க.
கும்பகர்ணன் பெற்ற வரத்தின்படி ஆறு மாதம் தூங்கி ஆறு மாதம் விழித்திருந்தான். பிரம்மாவிடம் தசகிரீவன், கும்பகர்ணன், விபீஷ்ணன் மூவரும் வரங்கள் பெற்று ஆற்றல் மிக்கவர்களாயிட்டாங்க அப்படின்னு அறிந்த சுமாலியின் பயம் விலகியது. அதனால தன் பரிவாரங்கள் சூழ பாதாள லோகத்திலிருந்து வெளியே வர்றான். சுமாலி தன்னுடைய மந்திரிகளான மாரிசன், விருபாஷன், மகோதரனோடு தசகிரீவன், கும்பகர்ணன், விபீஷ்ணன் மூவரையும் வந்து சந்தித்து அவர்களை அணைத்து ஆசிர்வதித்து கொண்டாடுறான். நமது ராட்சச குலத்திற்கு விஷ்ணுவின் மீது இருந்த பயம் உங்களால விலகியது. இனி விஷ்ணுவை கண்டு நாம் பயப்பட தேவையில்லை. பயந்து ஒளிந்து கிடந்த ராட்சசர்களின் குலம் உங்களால் தூக்கி நிறுத்தப்பட்டு சிறப்பு பெற்றது. நாம் வசிப்பதற்கு ஏற்ற இடம் இலங்கை. அங்கிருந்த நாம் விஷ்ணுவை கண்டு பயந்து ஓடினோம். இப்பொழுது உனது சகோதரனான குபேரனோட கட்டுப்பாட்டுல இலங்கை இருக்குது. சாமதான பேத தண்டம் என்ற உபாயங்களை பயன்படுத்தி இலங்கையை நாம் திருப்பி பெற முயற்சிக்கலாம். தசகிரீவா, மிக பலசாலியான நீயே எங்கள் அனைவருக்கும் தலைவனாக இருந்து இலங்கையை ஆட்சி செய்து லங்கேஸ்வரன் என்ற பெயர் பெறுவாய் அப்படின்னு வாழ்த்துறாரு. இதனை கேட்ட தசகிரீவன், எனது மூத்த சகோதரர்கள் சகோதரனான குபேரனை நான் எப்படி எதிர்ப்பேன், நீங்க சொல்வது சரியில்லை அப்படின்னு சொல்லி தனது கருத்தை சுமாலியிடம் தெரிவிக்கிறான். இதற்கு சுமாலி பதில் எதுவும் பேசாம மௌனமா இருக்காரு. சில காலங்கள் சென்றது. ஒரு நாள் சுமாலியின் மந்திரியான பிரகஸ்தன் தசகிரீவனிடம் வந்து குபேரனை எதிர்க்க வேண்டும் என்றும் அதற்கான காரணங்களோடு விவரமா பேச ஆரம்பிக்கிறான். பிரம்மாவிடம் வரங்கள் பெற்று யாராலும் வெற்றி பெற முடியாத பலசாலியாய் வலிமையுடன் இப்ப இருக்க பலசாலியாய் இருப்பவர்கள் உடன் பிறந்தவர்கள் என்று பார்ப்பது சரியில்லை. நான் சொல்வதை முழுவதுமா கேள். திதி அதிதி என்ற சகோதரர் இருவரும் கசியப்பர் என்பவரின் மனைவியாக இருந்தாங்க. அதிதி தேவர்களை பெற்றாள், திதி ராட்சசர்களை பிள்ளைகளாக பெற்றாள். திதியின் மகன்களான ராட்சசர்கள் தேவர்களை கட்டுப்படுத்தி உலகம் முழுவதையும் ஆட்சி செய்தாங்க. இவர்கள் மிகுந்த ஆற்றலுடன் சக்தியுடன் இந்த பூமியில வசித்து வந்தாங்க. அப்பொழுது விஷ்ணு தேவர்களுடன் சேர்ந்து இவர்களை போரில் தோற்கடித்து இந்த தேசம் முழுவதையும் தேவர்கள் வசமாக்கினார். இரு பக்கத்தில் இருப்பவர்களும் சகோதரர்களே. ஆனாலும் ராட்சசர்கள் தேவர்களை சகோதரர்கள் என்று பார்க்காம யுத்தம் செய்து வெற்றி பெற்று இந்த உலகத்தை ஆட்சி செஞ்சாங்க. பின்பு தேவர்களும் ராட்சசர்களை சகோதரர்கள் என்று பார்க்காம யுத்தம் செய்து வெற்றி பெற்று இந்த உலகத்தை ஆட்சி செஞ்சாங்க. பலசாலியாக இருப்பவர்கள் உடன் பிறந்தவர்கள் என்று பார்ப்பதில்லை. இந்த உலகம் முழுவதும் நீ ஆட்சி செய்யும் வல்லமை உன்கிட்ட இருக்கு. நான் சொல்வதை கேள். குபேரனை சகோதரன் என்று பார்க்காத. நீ உலகத்தை ஆட்சி செய்ய விரும்புகிறேன் என்று குபேரனிடம் சொன்னா நீ சகோதரன் தானே என்று உனக்கு விட்டு கொடுத்து விட மாட்டான். சகோதரன் என்று பார்க்காம உன் மீது யுத்தம் செய்யவே வருவான். அதுபோல நீயும் குபேரனை சகோதரன் என்று பார்க்காத. ஏதேனும் ஒரு வகையில குபேரனை சமாதானப்படுத்தியோ அல்லது யுத்தம் செய்து வெற்றி பெற்றோ நீ இந்த உலகத்தை ஆளலாம் அப்படின்னு சொல்றான். பிரம்மா கொடுத்த வரத்தினால் வலிமை உள்ளவனாக இருக்கிறோம். ஆகையினால உலகத்தை ஆட்சி செய்யும் தகுதி தன்னிடம் உள்ளது என்ற எண்ணம் ராவணனோட மனதுல அதிகமாகுது. பிரகஸ்தன் கூறிய யோசனையை ராவணன் ஏற்றுக்கொண்டான். பிரகஸ்தன் அழகா பேசக்கூடியவன், தேவையான காரியத்தை சரியாக முடித்து கொண்டு வரக்கூடியவன் என்ற நம்பிக்கை ராவணனுக்கு இருந்தது. முதல்ல சமாதானமாக பேசுவதற்காக சில ராட்சசர்களுடன் பிரகஸ்தனை தூதுவனாக குபேரன் கிட்ட அனுப்பிச்சு வைக்கிறான் ராவணன். பிரகஸ்தன் ராவணனின் சார்பாக குபேரன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். உனது சகோதரனான தசகிரீவன் என்னை தூதுவனாக உங்ககிட்ட அனுப்பியிருக்கான். இலங்கை ராட்சசர்கள் வசிப்பதற்காக கட்டப்பட்டது. சில காலம் சூழ்நிலை காரணமாக ராட்சசர்கள் பாதாள லோகத்துக்கு போயிட்டாங்க. அதனால இலங்கையில இத்தனை ஆண்டு காலம் நீ இருந்த, இதனை தவறு என்று நாங்கள் சொல்லல. ஆனா இப்பொழுது ராட்சசர்கள் இழந்த வலிமையை பிரம்மாவின் வரத்தினால திரும்ப பெற்று மீண்டும் வந்துட்டோம். எனவே ராட்சசர்களுக்கு சொந்தமான இலங்கைய அவர்களுக்கு தானாகவே குபேரன் திருப்பி தரணும். அப்படி தந்தா ராட்சசர்களுக்கு திருப்தியா இருக்கும். எனவே தர்மத்தை எண்ணி எங்களிடம் ஒப்படைத்து விடு அப்படின்னு கேட்டுக்கொண்டா. குபேரன் பிரகஸ்தனிடம் பேச ஆரம்பிக்கிறான். இந்த நகரம் யாரும் இல்லாத சூனியமா எனக்கு தரப்பட்டது. இந்த நகரை செம்மைப்படுத்தி யட்சர்களையும் தானவர்களையும் குடியேற்றி வச்சிருக்கேன். தசகிரீவனிடம் போய் சொல்லுங்க, என்னுடைய ராஜ்யமும் நகரமும் எனக்கு உள்ளதை போலவே தசகிரீவனுக்கும் உரிமை உள்ளது. எந்தவித இடையூறும் இன்றி ராஜ்யத்தை பிரிக்காம முழுவதுமா சேர்ந்தே அனுபவிக்கலாம். அனைவருடனும் இங்கு வந்து அனுபவித்து மகிழ்ச்சியோடு இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பிரகஸ்தனை அனுப்பி வைக்கிறான். பிறகு குபேரன் தன் தந்தையான விஸ்ரவசிடம் சென்று ராவணன் பிரகஸ்தன் மூலம் சொல்லி அனுப்பிய செய்தியை சொல்லி, நான் என்ன செய்யணும் நீங்களே சொல்லுங்கள், அதன்படி நடந்து கொள்றேன் அப்படின்னு சொல்றான். குபேரன் கிட்ட விஸ்ரவஸ் பேச ஆரம்பிக்கிறார். தசகிரீவனுக்கு நானும் நிறைய அறிவுரையும் சொல்லியும் பயமுறுத்தியும் பார்த்துட்டேன், பயனில்லை. பலசாலியாக துர்புத்தியுடன் யார் சொல்லையும் கேட்க மறுக்கிறான். அவனுக்கு கிடைத்துள்ள வரங்களை பற்றி உனக்கு தெரியும். பிரம்மாவிடம் இருந்து கிடைத்த வரங்களால் கர்வம் தலைக்கேற துர்புத்தி படைத்தவனாகிட்டான். யாரை மதிக்க வேண்டும், யாரை வணங்க வேண்டும் என்ற சாதாரண எண்ணம் கூட இல்லாதவனா இருக்கான். என்னிடம் சாபம் பெற்று பயங்கரமான உருவை அடைந்தும் அவன் கர்வம் குறையல. தசகிரீவனுடன் விரோதத்தை வளர்த்து கொண்டு அவனுடன் மோதாதே, அது உனக்கு வீண் சிரமத்தை தான் கொடுக்கும். இலங்கையை காலி செய்து கொண்டு உன் பரிவாரங்களுடன் கைலாச மலைக்கு நீ சென்று விடு. அங்கு அழகிய மந்தாகினி நதி இருக்கு. நதிகளுள் சிறந்த நதி, சூரிய ஒளிக்கு இணையான பொன்னிற தாமரை மலர்கள் பூத்து குலுங்கும் நீர்நிலைகளை உடையது. வாசனை மிகுந்த குமுத மலர்களும் உத்பல மலர்களும் நிறைந்தது. அங்கு தேவர்களும் கந்தர்வர்களும் கின்னரர்களும் மகிழ்ச்சியோடு ஆடிப்பாடி மகிழ்வார்கள். மிகவும் சிறப்பான அந்த இடம் உனக்கு ஏற்றதா இருக்கும் அப்படின்னு குபேரங்கிட்ட சொல்லி முடிக்கிறார் விஸ்ரவஸ். குபேரன் தன் தந்தை விஸ்ரவஸ் சொன்னதை கேட்டதும் அவரோட வார்த்தைக்கு மரியாதை செய்யும் பொருட்டு தனது பரிவாரங்களுடன் இலங்கையை காலி செய்து கொண்டு கைலாச மலைக்கு போறான். இந்திரனின் அமராவதியை போல குபேரன் தன் நகரையும் அழகிய வேலைப்பாடுகளுடன் அமைத்து கொண்டு மகிழ்ச்சியோடு இருந்தான். இலங்கை நகரம் இப்பொழுது சூன்யமாக இருந்தது. இலங்கை நகரை குபேரன் காலி செய்து விட்டான் என்பதை அறிந்த பிரகஸ்தன் தசகிரீவன் கிட்ட நடந்தது எல்லாத்தையும் விவரமா சொல்றான். குபேரன் இலங்கை நகரை காலி செய்து விட்டான். நீ உன் மந்திரிகள் சகோதரர்களுடன் இலங்கையை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்து வரலாம், எந்தவித தடையும் இல்லை என்றான். தசகிரீவனுக்கு இலங்கை நகரம் எந்தவித எதிர்ப்புமின்றி கிடைத்துவிட்டது. தசகிரீவனுக்கு அவனது சகோதரர்களும் சுமாலியின் மந்திரிகளும் சேர்ந்து இலங்கையின் அரசனாக பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறாங்க. அரசனானதும் தசகிரீவன் தன் சகோதரி சூர்பனகைக்கு திருமணம் செய்து வைக்க தீர்மானிக்கிறான். காலக குலத்தில் வந்த வித்யுஜ்ஜிஹிவன் என்பவனுக்கு சூர்பனகையை திருமணம் செய்து கொடுத்தான். இலங்கையில் ஒரு காட்டு பாதையில தசகிரீவன் சென்று கொண்டிருந்த போது ஒரு பெண்ணுடன் ஒருவர் இருப்பதை பார்க்கிறான். அவர் அருகில் சென்று தசகிரீவன் யார் என்று விசாரிக்கிறான். கஷ்யப்ப முனிவருக்கும் திதி என்பவளுக்கும் பிறந்த ராட்சசர்கள்ல நானும் ஒருவன். எனது பெயர் மயன். தேவலோக சிற்பி விஸ்வகர்மாவை போல நானும் ஒரு சிற்பி. நான் ஹேமா என்ற தேவலோக பெண்ணை மணந்து பத்தாயிரம் வருட காலம் அவளோட இனிமையாக காலம் கழித்தேன். ஏதோ தேவ காரியம் என்று தேவலோகம் போனா பதினான்கு வருடம் சென்று விட்டது, இன்னும் வரல. அவளுக்காக தங்கமயமாக ஊரை அலங்கரித்து வச்சிருக்கேன். எனக்கு இரண்டு மகன்களும் உண்டு. ஒருவன் மாயாவி, மற்றொருவன் துந்துபி. மனைவியின் பிரிவால் தனிமையில் தவித்த நான் மன ஆறுதலுக்காக மகளையும் அழைத்து கொண்டு இந்த வனம் வந்தேன். இவள் எனது மகள், இவளது பெயர் மந்தோதரி. என் கதையை சொல்லிட்டேன், நீங்க யார் என்று தெரிந்து கொள்ளலாமா அப்படின்னு மயன் கேட்கிறான். அதுக்கு தசகிரீவன், நான் புலஸ்தியருடைய பேரன் விஸ்ரவசின் மகன், எனது பெயர் தசகிரீவன் அப்படின்னு சொல்றான். இதனை கேட்ட மயன், இவளுக்கு சரியான வரன் தேடி அலைந்து கொண்டிருந்தேன். மகரிஷி புத்திரன் என்பதால நீ இவளுக்கு சரியான கணவனாய் இருப்பாய் என்று எண்ணுகிற, இவளை திருமணம் செய்து கொள்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. தசகிரீவனும் சம்மதிக்க அந்த இடத்திலேயே மயன் அக்னியை மூட்டி மந்தோதரிய தசகிரீவனுக்கு திருமணம் செய்து வைக்கிறான். இனி என்ன நடந்தது, இத அடுத்த பகுதியில பார்க்கலாம்.